அப்போஸ்தலர் 23. நீர் அவர்களுக்குச் சம்மதிக்க வேண்டாம். அவர்களில் 40பேருக்குஅதிகமானவர்கள் அவனைக் கொலைசெய்யுமளவும் தாங்கள் புசிப்பதுமில்லை குடிப்பதுமில்லையென்று சபதம்பண்ணிக்கொண்டு அவனுக்குப் பதிவிருந்து உம்முடைய உத்தரவுக்காக இப்பொழுது காத்துக்கொண்டு ஆயத்தமாயிருக்கிறார்கள் என்றான். அப்பொழுது சேனாதிபதி, நீ இவைகளை எனக்கு அறிவித்ததாக ஒருவருக்குஞ் சொல்லாதே என்று கட்டளையிட்டு வாலிபனை அனுப்பிவிட்டான். பின்பு அவன் 100க்கு அதிபதிகளில் இரண்டுபேரை அழைத்து, செசரியா பட்டணத்திற்குப் போகும்படி 200 காலாட்களையும் 70 குதிரைவீரரையும் 200 ஈட்டிக்காரரையும் இராத்திரியில் மூன்றாம் மணி வேளையிலே ஆயத்தம்பண்ணுங்களென்றும், பவுலை ஏற்றித் தேசாதிபதியாகிய பேலிக்சினிடத்திற்குப் பத்திரமாய்க் கொண்டுபோகும்படிக்குக் குதிரைகளை ஆயத்தப்படுத்துங்களென்றும் சொன்னதுமன்றி ஒரு நிருபத்தையும் எழுதினான். அதின் விவரமாவது. கனம்பொருந்திய தேசாதிபதியாகிய பேலிக்ஸ் என்பவருக்குக் கிலவுதியு லீசியா வாழ்த்துதல் சொல்லி அறிவிக்கிறது என்னவென்றால், இந்த மனுஷனை யூதர் பிடித்துக் கொலைசெய்யப்போகிற சமயத்தில் நான் போர்ச்சேவகரோடே கூடப்போய் இவன் ரோமனென்று அறிந்து இவனை விடுவித்தேன். அவர்கள் இவன்மேல் சாட்டின குற்றத்தை நான் அறியவேண்டுமென்று இவனை அவர்கள் ஆலோசனைச் சங்கத்துக்குமுன் கொண்டுபோனேன். இவன் அவர்களுடைய வேதத்திற்கு அடுத்த விஷயங்களைக்குறித்துக் குற்றஞ்சாட்டப்பட்டவனென்று விளங்கினதேயல்லாமல் மரணத்துக்கேதுவானது விளங்குவதாவது ஏற்ற குற்றம் யாதொன்றும் இவனிடத்தில் இல்லையென்று கண்டறிந்தேன். யூதர்கள் இவனுக்கு விரோதமாய்ச் சற்பனையான யோசனை செய்கிறார்களென்று எனக்குத் தெரியவந்தபோது உடனே இவனை உம்மிடத்திற்கு அனுப்பினேன். குற்றஞ்சாட்டுகிறவர்களும் இவனுக்கு விரோதமாய்ச் சொல்லுகிற காரியங்களை உமக்கு முன்பாக வந்து சொல்லும்படி அவர்களுக்குக் கட்டளையிட்டேன். சுகமாயிருப்பீராக என்றெழுதினான். போர்ச்சேவகர் தங்களுக்குக் கட்டளையிட்டபடியே பவுலைக் கூட்டிக்கொண்டு இராத்திரியிலே அந்திப்பத்திரியின் ஊருக்குப் போய் மறுநாளில் குதிரைவீரரை அவனுடனேகூடப் போகும்படி அனுப்பிவிட்டுத் தாங்கள் கோட்டைக்குத் திரும்பினார்கள். அவர்கள் செசரியா பட்டணத்தில் சேர்ந்து நிருபத்தைத் தேசாதிபதியினிடத்தில் கொடுத்து பவுலையும் அவன் முன்பாக நிறுத்தினார்கள். தேசாதிபதி அதை வாசித்து எந்த நாட்டானென்று கேட்டு, சிலிசியா நாட்டானென்று அறிந்தபோது, உன்மேல் குற்றஞ்சாட்டுகிறவர்களும் வந்திருக்கும்போது உன் காரியத்தைத் திட்டமாய்க் கேட்டேனென்று சொல்லி, ஏரோதின் அரண்மனையிலே அவனை காவல் பண்ணும்படி கட்டளையிட்டான். செபம். கிருபையாய் நேசிக்கிறதா நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இந்த வார்த்தையின்படியாக கர்த்தாவே நீர் எங்களை உயிர்ப்பிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம் பிள்ளைகளுக்கு விரோதமாய் அநேக போராட்டங்கள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், பொல்லாத ஆவியின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினாலே விலகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம் பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பை கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையால் நிறைவாக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள், அவர்களுடைய தேவைகள் யாவையும் கர்த்தர் சந்தித்து பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் பலப்படுத்தும், பாதுகாத்து கொள்ளும். எல்லா பொல்லாத கொள்ளை நோய்களுக்கும் நீர் விலக்கி பாதுகாத்து கொள்ளும். ஆண்டவரே, கடன் பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம். கடன் பார கட்டுகளிலிருந்து கர்த்தரே விடுதலை தாரும். தற்கொலை எண்ணங்களுக்கு நேராய் போகிற பிள்ளைகளை கர்த்தரே விடுதலையாக்கும். ஆண்டவரே, அநேக போராட்டங்களினாலும் பலவீனத்தினாலும் சிக்கி இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே விடுதலையாக்கும். மன அழுத்தங்கள், பாரங்கள், கவலைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. வீண் பயங்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையால் நிறைவாக்கப்படட்டும். கர்த்தாவே, இம்மட்டும் எங்களை வழிநடத்தின கர்த்தர் இனிமேலும் நீர் எங்களை வழிநடத்த போதுமானவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தரே பலப்படுத்தும், ஜீவனுள்ள சாட்சியாய் எழுப்பும். விசேஷித்த ஞானத்தை கர்த்தாவே நீர் கட்டளையிடும். ஆண்டவரே, எந்த இடத்திலும் பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தாவே நீர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர். குதிரை யுத்த நாளுக்காய் தமக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொன்ன வார்த்தையின்படியாக நீர் எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். எல்லா விதமான பொல்லாங்குக்கும் விலக்கி நீர் எங்களை பாதுகாக்கிறவர். கர்த்தருடைய கரமே எங்களை ஆளுகை செய்யட்டும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், அற்புதத்தை காணும்படி செய்யும். இயேசுவின் மூலம் செபங்கேளும் பிதாவே, ஆமேன்.